பாசிட்டிவாக பேசுகிற என்னென்ன, கே ராமசாமின்னு சொல்லி ஒரு பெரிய நடிகர் இருந்தார். அவர் ஒரு பாட்டு வேணாம்னு சொன்னாங்க. நான் பாட மாட்டேன், இனி பாட மாட்டேன், இந்த பாட்டு ரொம்ப நெகட்டிவாக இருக்கு, வேணாம் அப்படின்னாங்க. அவர் நான் பாடியே ஆவேன்னு பாடினார். அதான் அவருக்கு கடைசி பாட்டு. டிஎம் சவுந்தரராஜன் அவர்கள் மிகச்சிறந்த பாடகர். ஒரே ரெண்டே ரெண்டு பாட்டு தான் அவர் கடைசி பாட்டாக போச்சு. எது? நான் ஒரு ராசி இல்லாத ராஜான்ற பாட்டு அவர் கடைசி பாட்டாக போச்சு. அது மாதிரி இந்த வார்த்தைகளே அப்படி செய்யும். அதனால் முடிந்த அளவுக்கு குழந்தைகளை காலையில் எழுப்பும் போது உற்சாகமாக எழுப்புங்கன்றாங்க. எப்படி எழுப்பணுமா? எந்திரிங்க, நாகப்பட்டினம் கமிஷனர் எந்திரிங்க, வேளாங்கண்ணி கமிஷனர் எந்திரிங்க, கலெக்டர் எந்திரிங்க சொல்லணுமா? அப்போ தான் அவனுக்கு ஒரு பாசிட்டிவாக காலையிலே. நம்ம காலையில் எப்படி எழுப்புறோம் குழந்தைய? எந்திரி எருமை அப்படி. அவன் எருமை மாதிரியே தான் இருப்பான். படிடா, படிப்பங்கழுது என்னத்தை படிச்சேன்னு. வெளிநாட்டில் பாருங்க, தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து 1200 கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காரு. எப்படி தெரியுமா? இந்த விஷயத்தை சொல்லிட்டு முடிக்கிறேன். ஸ்கூலில் சேர்த்து வராங்க எடிசனுடைய அம்மா. ஸ்கூல் வாத்தியார் பார்க்குறாரு. ஒரு வாரம் கழித்து ஒரு பேப்பரில் அந்த எடிசன் எழுதி கொடுக்குறாரு. அதை அவங்க அம்மா வீட்டில் வாங்கி பார்க்குறாங்க. அம்மா என்னம்மா சார் எழுதியிருக்காங்கன்னு கேட்குறா எடிசன். அதில் என்ன எழுதியிருக்கு தெரியுமா? இந்த பையன் மூளை வளர்ச்சி இல்லாதவன், முட்டாள், இவனுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க முடியாது, சொல்லிக் கொடுத்தாலும் புரியாதுன்னு எழுதி கொடுத்துருக்காங்க. இதை போய் அவன்கிட்ட சொல்ல முடியுமா? டேய், நீ பெரிய அறிவாளியாம்டா, உனக்கு சொல்லித்தர்றதுக்கு வாத்தியாருக்கே அறிவு இல்லையா, என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு அந்த பேப்பர் மடித்து புக்கில் வச்சுட்டு அம்மாவே தன்னுடைய எடிசனுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அம்மாலாம் இறந்த பின்னாடி நிறையா கண்டுபிடிப்பில் கண்டுபிடிச்சிட்டாரு. இந்த லைட்டு கண்டுபிடிச்சது, சினிமா கண்டுபிடிச்சது எல்லாம் அவர் தான். இத்தனை கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சா கூட அந்த வீடு ஷிஃப்ட் பண்ணுறப்ப அந்த பேப்பர், அந்த புத்தகத்துக்குள்ள அந்த பேப்பர் எடுத்து பார்க்குறார் எடிசன். எதற்கும் லாயக்கற்றவன் இவன் ஒரு முட்டாள், இவனுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது. அதை பார்க்குறான். இவ்வளோ நெகட்டிவான விஷயத்தை அம்மா எவ்வளோ பாசிட்டிவாக சொல்லி கொடுத்து இன்னைக்கு இவ்வளோ இவ்வளோ கொண்டு வந்திருக்காங்களே. நம்மளாம் வந்து என்ன செய்வான், வாத்தியார் சொன்ன மாதிரியே இருக்க வரும். வெளிநாட்டில் இத்தனை அறிஞர் விஞ்ஞானி இருக்கானே, என்ன அர்த்தம்? போட்டி போட்டுக்கிட்டு எனர்ஜியை சொல்கிறாங்க, எனர்ஜியை வளர்க்குறாங்க. பையன் பிறந்தோன்னு வெளிநாட்டில் சொல்லுவாங்களாம், நம்மளுக்கு பிரதமர் பிறந்துட்டான். உடனே அம்மா அப்படி சொல்லுவாங்க, சயின்டிஸ்ட் பிறந்துட்டான்னு சொல்லுவாங்க. போட்டி போட்டுக்கிட்டு வளர்க்குறது. நம்ம ஊரில் ஒரு பையன் பிறந்தோன்னா அம்மா சொல்லும், எனக்கு கொல்லியோட மயம் பிறந்துட்டான். உடனே அப்பா எனக்கு பிச்சை எடுத்து கூட கஞ்சி ஊற்றுவான். கொல்லியும் போட்டு பிச்சை எடுத்துக்கிட்டே இருந்தால் பிச்சை தான் எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதனால் பாசிட்டிவாக சொல்லுங்கள். இதே போல் மகிழ்ச்சியாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். ரொம்ப அருமையான வாய்ப்பு, அழகான முகங்களை பார்த்து எனக்கு உற்சாகம் கிடைத்தது. எப்பயுமே இறைவன் உங்களுக்கு இந்த மகிழ்ச்சியை தொடர்ச்சியாக கொடுக்கட்டும். துண்டு பண்ணுவதில் வாழ்க்கை, உண்டு பண்ணுவது அப்படின்வாங்க. வதைப்பதில் வாழ்க்கை, அன்பை விதைப்பது தான் வாழ்க்கை அப்படின்வாங்க. அது மாதிரி எப்பயுமே அன்பாகவே சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவே இருப்போம். மகிழ்ச்சி எல்லா இடத்துலையும் பெருகட்டும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், பிறந்தோடனே தாய் அள வைக்கிறோம், இறந்த முன்னாடி சொந்தங்கள்லாம் அள வைக்கிறோம். இருக்கும்போதாவது மற்றவர் மகிழ்விப்போம்ன்ற நோக்கத்தில் தான் இன்னைக்கு நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இப்படி ஒரு ஏற்பாடு.
பிறக்கும்போது தாயை அள வைத்து பிறக்க வேண்டும் ஒரு குழந்தை. இறக்கும்போது ஊரவே அள வைத்து இறக்க வேண்டும், ஐயோ போயிட்டானேன்னு சொல்லி. அந்த மாதிரி எல்லாருக்கும் மகிழ்ச்சியான ஆண்டாக அமையட்டும். இதே மாதிரி புத்தக திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் நல்ல அறிவுஜீவிகளாக வளர்வதற்கு பெரிய பேச்சாளராக வந்து பேச்சு, அந்த பேச்செல்லாம் கேட்டு அறிவுஜீவிகளாக நாகை மாவட்டம் விளங்கணும். அதற்கு என்னுடைய அன்பான நன்றியும் அன்பையும் சொல்லி உங்கள் அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி.
யானை பார்த்திருக்கிறீங்களா நீங்க? கோயில் யானை பார்த்திருக்கிறீங்களா? அந்த கோயில் யானையை பார்த்த உடனே என்ன நினைவு வரும்? ஆசீர்வாதம் வாங்கணும், அப்புறம் காசு கொடுக்கணும், அப்புறம் வாழைப்பழம், அப்புறம் செல்ஃபி எடுத்து போடணும், அப்புறம் நீ இதெல்லாம் உனக்கு ஞாபகம் வந்துச்சு. முதல் முதல்ல அந்த கோயில் யானையை நான் பார்த்தப்ப எனக்கு 10வது படிக்கிறேன். எங்க ஊரு சின்ன ஊரு, கிராமம். எங்க அப்பா திடுப் திப்புன்னு சொல்லிட்டு சென்னைக்கு கூட்டு வந்துட்டார். அது வரைக்கும் நான் படிச்சதெல்லாம் தமிழ் மீடியம் ஸ்கூலு. 10வதுல இங்கிலீஷ் மீடியம். முதல் நாள் பிங்க் கலர்ல சைனா சில்க்ல இவ்வளவு பெரிய பிங்க் கலர் பூ இந்த சைட்ல, இன்னொரு பிங்க் கலர் பூ இந்த சைட்ல, இவ்வளவு பவுடர் அப்படியே போட்டு அப்படியே மை பூசி இங்க ஒரு திருஷ்டி போட்டு வச்சுக்கிட்டு முதல் நாள் ஸ்கூலுக்கு போறப்போ ஸ்கூலே கொல்லுன்னு சிரிச்சுது. அந்த முதல் நாள் சென்னை சென்னை சென்னை. ரெண்டாவது நாள் எங்க அப்பா வரதுக்காக வெயிட் பண்ணுவேன். உள்ள வந்தவனே வாப்பா ஊருக்கு போலாப்பா வாப்பான்னு ஒரே அழ. என்னோட புராணம் தாங்க முடியாம எங்க அப்பா என்ன ஒரு டூருக்கு கூட்டு போறாரு. அந்த டூர்ல முதல் நாள் என் வாழ்க்கையில அந்த யானையை பாக்குறேன். அது பாக்குறப்போ என் மைண்ட் வாய்ஸ் என்ன சொல்லுதுன்னா மரண பயம். ஏன்னா பாரதியார் யானை மிதித்து இறந்தார்னு தமிழ் ஆசிரியர் குரல்ல சொல்லுது. ஃபர்ஸ்ட் நான் என்ன பாக்குறேன், யானையை கட்டி போட்டு வச்சிருக்காங்களான்னு பாக்குறேன். பார்த்தா யானை காலை சுத்தி கயிறு இருக்கு. அது எதுக்காவது கட்டி போட்டா தானே கட்டி போட்டதா அர்த்தம். லூசு பசங்க அந்த சைட்ல ஃப்ரீயா விட்டுருக்காங்க. என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நேரா போயிட்டு அந்த தாத்தா கிட்ட அப்படியே சுத்திட்டு வந்து, தாத்தா அந்த யானையை கட்டி போட்டு தாத்தான்ற. அவர் அப்படியே தட்டி விட்டுறாரு, என்ன கண்டுக்க மாட்டேன்றாரு. புடிச்சு இழுத்து தாத்தா யானையை கட்டி போடுறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறப்போ அப்படி திரும்பி கேக்குறாரே, என்ன அவனுக்கு பிரச்சனை? மேய்ச்சிற போது நீ யானையை முன்ன பின்ன பாத்துருக்கிறியா? ஆ பாத்துருக்கிறேன். எங்க பார்த்த? டிவில பார்த்த. யானை என்ன பண்ணுச்சு? சரத்குமார் மேல உட்கார்ந்து இருந்தாருங்க, லாலாக்கு டோல் டப்பிமா பாடின்னு இருந்துச்சு, இவ்வளோ பெரிய மரத்தை அப்படியே முறிச்சிட்டு இந்த யானை தூக்கிட்டு போச்சுங்க அப்படின்னு உடனே அந்த தாத்தா அப்படியே திருப்பி கேட்கிறாரு, இவ்வளவு பெரிய யானையை முறிக்கிற, இவ்வளவு பெரிய மரத்தை முறிக்கிற யானையால இந்த கயிறு அறுத்துன்னு போக முடியாதம்மா? ஆஹா அப்படின்னு நான் பாக்குறப்போ அந்த தாத்தா அழகா வாயை மூடி சொல்றாரு, பயப்படாத, யானை அறுக்காது, யானை மிதிக்காது. எப்படி? ஒரு மாச குழந்தையா அந்த யானை வரப்போ அதுக்கு கண்ணுக்கு தெரியற மாதிரி பளிச்சுன்னு ஒரு கயிறை காமிச்சிட்டு காலை சுத்தி கட்டி ஒரு சின்ன செடிக்கு கட்டி போட போதும். ஒரு மாசம் அந்த யானை முயற்சி பண்ணும், அப்படி தாவும், இப்படி தாண்டும், இப்படி சுத்தி வரும். ஆனா அந்த ஒரு மாசம் முடிவுல அந்த கயிறை பார்த்த உடனே அது மனசுல என்ன தோணும்னா, கயிறு இருந்துச்சுன்னா என்னால தாண்டி போக முடியாது. இன்னைக்கு இந்த யானை கோயில்ல என்ன பண்ணுது? என்ன பண்ணுது? உனக்கு வேணும்னா ஆசீர்வாதம். யானையை பொறுத்த வரைக்கும் ட்ரில்லு, தூக்கு வெய், தூக்கு வெய். எதுக்கு அந்த 10 ரூபாய் காசை வச்சுன்னா அண்ணாச்சி ஒரு தம்மு கொடுன்னு தம்மா வாங்க போவோம். தேவையே இல்லாத ஒரு பொருள், அர்த்தமே இல்லாத ஒரு வாழ்க்கை, வாழ்நாள் முழுசும் அடிமையா செஞ்சிட்டு இருக்கிற இந்த யானை இன்னைக்கு எங்க இருக்கு? கோயில்ல இல்ல, கோயில்ல இல்ல. 2000 அவதாரம் எடுத்து ஒரு ஒரு சீட்லயும் உட்கார்ந்து இருப்பாரு. யானைன்னோடனே அவருக்கு ஒரே குஷி. 2000 அவதாரம் எடுத்து நல்லா சுத்திலும் பாத்துக்கோ. எங்களை போயிட்டு யானைன்னு சொல்றீங்களே, உங்களை எத்தனை பேர் மேக்ஸ்ல வீக்கு? கை தூக்கு பார்க்கலாம். தோ யானைங்களை பாருங்க, கை கீழே போடு. மேக்ஸ்ல நான் வீக்குன்றது இப்ப விழுந்த எண்ணம் கிடையாது. நீ ரெண்டாவது படிச்சுன்னு இருக்கிறப்போ உங்க மிஸ்ஸோ இல்ல உங்க அப்பாவோ கேட்டாங்க, 4 3 எவ்வளோடான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. எவ்வளோ? இப்ப வருது ஆன்சர். ரெண்டாவது படி 1 2 2க்கு அப்புறம் டாடி 5 6 8ன்னு ஒண்ணு குட்டி சொன்னாங்க. Careless mistakes fellow, you are weak in maths. இப்ப நீ 9வது படிச்சுன்னு இருக்கிற, sin theta plus cos தீட்டான்னு ஆரம்பிச்சாங்களா? புரிஞ்ச மாதிரி இருக்கும். நாடா இதுன்னு புரியல. நீ வீட்டுக்கு போன, ஒரு ஹோம்ஒர்க் பண்ண, தப்பா பண்ண, திருப்பி வர தப்புன்னு போட்ட உடனே உன் மைண்ட் வாய்ஸ் இது புது சப்ஜெக்ட், நான் இன்னும் அதிகம் உழைக்கணும்னு சொல்லிச்சா, இல்ல நான் தான் மேக்ஸ்ல வீக் ஆச்சே அப்படின்ச்சா? என்ன சொல்லிச்சு உன் mind voice? Are you listening? இங்கதான் இருக்கீங்களா? கேட்டுட்டு இருக்கீங்களா? ஷார்ப்பா கவனிக்கிறீங்களா? எங்க ஒரு கை தட்டுங்க பார்க்கலாம். இதான் உங்க ஊர்ல ஷார்ப்பு. நான் தான் ஒரு கை தட்டுங்கன்னல்ல, ஒண்ணு நீ இப்படி பண்ணிருக்கணும், இல்ல இப்படி பண்ணிருக்கணும். சரி, at least listen now. Listen. நீ சொல்ற உனக்கு கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்னு சொல்ற, நீ சொல்ற என் ஃப்ரெண்டு அவனால நல்லா பேச முடியும், என்னால பேச முடியாதுன்னு சொல்ற. உண்மையிலேயே யோசிச்சு பாரு, நீ வாயை திறந்தா நான் காத்தா வருது. உன் தம்பி கூட சண்டை போடுறப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி நீ ஏன் பேனாவை எடுத்துட்டு போனப்போ நான் ஏதாவது சொன்னா, இப்ப மாத்திரம் நான் ரிமோட் கண்ட்ரோல் எடுக்கிறப்போ நீ ஏன் வந்து சொல்லிட்டு இருக்கிற, நான் ஏதாவது சொன்னா பேச தெரியுதுல்ல. அதுவே இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நான் பண்ற மேடம்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு ஏன் வரல? ஒரு வாலண்டியர் நீ வா அப்படின்னு சொல்ற, ஏன் நீ மேடை ஏறல? ஏன்னா உன்னோட நினைப்புகள் பலமில்லாத நினைப்புகள்.
உன்னோட காலம், நீ உட்கார்ந்து இருக்கிற இந்த டைம் பொன்னான டைம். இன்னும் 5 வருஷத்துல இந்தியாவோட முகமே மாற போகுது. இன்னும் 5 வருஷத்துல நம்ம இருக்கிற நாடு உன் கண் முன்னாடி மாற போகுது. அப்ப உன் பக்கத்துல இருக்கிறவன் எங்கேயோ இருப்பான். ஏன்னா அவன் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறான். நீ உட்கார்ந்துட்டு இருப்ப, உன் இடத்துல உட்கார்ந்துகிட்டு I am very unlucky fellow அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்ப. காரணம், you haven't made use of your opportunities simply because you didn't have the mind power. Simply because you were an elephant, simply because you trusted what others told you. நீ உங்க அண்ணனும் விளையாடிட்டு இருக்கிற, உங்க அம்மா பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, எங்க அண்ணன் என் பெரிய பையன் உலகத்தையே வித்துருவான், சின்னவன் அவன் தான் தத்தி பேசவே தெரியாதுன்னு எப்பவோ சொன்னாங்க. நீ இன்னும் உட்கார்ந்துட்டா அதையே நினைச்சிட்டு இருக்கிற, எனக்கு பேச தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற, எனக்கு பயம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற, எனக்கு கூச்சம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற. இது எதுவுமே நிஜம் கிடையாது, இது நினப்பு தான். உன் நினப்பு மாறலன்னா உன் வாழ்க்கை மாறாது. நினப்பு மாறலன்னா வெரி குட், வாழ்க்கை மாறாது. Come on, let's all do an exercise. Sit in your place straight. கொஞ்சம் அப்படியே ஷேக் பண்ணி உட்காருங்க. உட்கார்ந்துட்டு காம்ப்ளான் மில்க் ஷேக் பண்ற மாதிரி ஷேக் பண்ணுங்க. Shake in your chair. Come on, shake the sleep out of your system. Come on, shake. Jump in your chair. Sit and jump, sit and jump. Let me see which school performs the best. Okay. நான் ரெடி ஸ்டார்ட்னு சொல்லுவேன். நான் ஸ்டார்ட்னு சொன்ன உடனே உன்னை சுத்தி இருக்கிற விஷயங்களை நோட் பண்ணணும். You should note for 10 red color things. You should note for what? 10 red color things. 10 red color சட்டைன்னு சொல்லக்கூடாது. 10 red color things. அதுக்கப்புறம் கண்ணை மூடிட்டு உன்னை திரும்ப சொல்ல சொல்லுவேன். You should be able to say. Okay? Ready? Start. Look for things that are red in color. 1. Red color. Red. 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 Come on, red. Red, red, red. Red. Okay, time up. Look straight. Close your eyes. Tell me 10 things that are brown in color. Don't open your eyes. கண்ணு திறக்காம tell me 10 things that are brown in color. Red color மறந்துடு, brown color things. சரி, accept you didn't notice. இப்ப கண்ணை திற. கண்ணை திறந்து look for brown things. Show me which are all brown in color. அதோ அந்த டேபிள் டாப், அப்புறம் அதோ அந்த போடியம், அப்புறம் எது? பூவா? Okay, the wall here, அப்புறம் பின்னாடி இருக்கிற வாலா? Chair. Okay, chair. Now 1 minute, 1 minute. நீ சிவப்பு கலருக்காக பாருன்னப்போ பக்கத்திலேயே இருந்த பிரவுன் கலர் உன் கண்ணுக்கு தெரியல. ஆனா நீ எப்ப பிரவுன் கலருக்காக பார்க்க ஆரம்பிக்கிறியோ, இதோ இந்த மேடையும் பிரவுனு தான், மண்ணும் பிரவுனு தான், அந்த செவரும் பிரவுனு தான், இந்த சேர் ஆக்சுவலா மரூன் கலர். ஆனா உன் கண்ணுக்கு அது பிரவுன் கலரா தெரியுது. Because remember, நீ எதுக்காக பாக்குறியோ அது மட்டும் தான் உன் கண்ணுக்கு தெரியும். நான் இந்த மேடைக்கு வான்னு சொன்னப்போ தடைகளை பார்த்திருந்தேனா தடைகள் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். ரெட்டுக்காக பார்த்தியானா ரெட்டு மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். பிரவுனுக்காக பார்த்தியானா மஞ்சள் கலர் கூட பிரவுன் கலர் மாதிரி தெரியும், மரூன் கலர் கூட பிரவுன் கலர் மாதிரி தெரியும். வாழ்க்கையில நீ எங்க போகணுமோ அதை மட்டும் பார்க்க கத்துக்கோ. அது நடுவுல வர தடைகளை பார்க்காத. இங்க இருக்கிற corporation school students, to you, அரசு பள்ளிகள்ல இருந்து வந்திருக்கிற மாணவர்கள், நான் சொல்றதை நல்லா கேளு. இன்னைக்கே உன் மனசுல எத்தனையோ இடங்கள்ல இந்த பசங்கெல்லாம் எவ்வளவு நல்ல லைஃப் வாழறாங்க, இவங்க பாக்குறதுக்கு எவ்வளவு தல தல தலன்னு தெரியுறாங்க, இவங்களுக்கெல்லாம் அப்பா அம்மா எவ்வளவு பார்த்து பார்த்து செய்யறாங்க, எனக்கு மாத்திரம் இவ்வளவு வறுமையில நான் பிறந்திருக்கிறேனே, நான் எப்படி முன்னாடி வருவேன்னு சொல்லிட்டு உன்னோட மைண்ட் வாய்ஸ் சொல்லிட்டு இருக்கோம். உன் வாழ்க்கையில நீ ஏழ்மைக்காக பாத்தியானா ஏழ்மை மட்டும்தான் தெரியும். உன் வாழ்க்கையில எப்படி உங்க அப்பா அம்மா சரியில்லைன்னு சொல்லிட்டு பாத்தியானா அது மட்டும் தான் தெரியும். ஆனா எப்போ என் வாழ்க்கையில நான் சந்தோஷப்படுறதுக்கு என்ன இருக்கு, நான் எங்க போகணும்னு நினைக்கிறேன், அதை மட்டும் பார்க்க கத்துக்கோ. நடுவுல இருக்கிற தடைகளை பார்க்காத. தடைகளை பார்த்தவன் தடைகள்லயே நின்னுடுவான். தடையை தாண்டி வரத்துக்கு எங்க போனமோ அதை மாத்திரம் பார்.